Hi to all, அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 100 days 100 GK topic நம்ம ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அது உங்களுக்கே தெரியும். நம்ம 100 நாள் 100 GKல நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 52 10th ஸ்டாண்டர்டுடைய ஜிடிபி இந்த டாபிக் தான், அதாவது லெசன் 1 தான் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இதில் நீங்கள் 10ஆம் வகுப்பு புக் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஜிடிபியில இருந்து அங்குலம் அங்குலமாக இன்ச் பை இன்ச் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஸ்டின் எடுத்திருக்கோம். ஸோ அதுதான் நீங்கள் பார்த்தீங்கனாலே அசந்து போயிடுவீங்க, சார் என்ன சார் இவ்வளோ இதாக வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் எடுத்திருக்கீங்கன்னு. அந்த அளவுக்கு கொஸ்டின்ஸை நம்ம தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு இதுலேயுமே நம்ம வந்து எடுத்திருக்கோம். நீங்கள் பார்த்தாலே தெரியும். கொஸ்டின் வந்து ஃப்ரீ பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்காக நம்ம அப்லோட் பண்ணியாச்சு கொஸ்டின் பேப்பர் எல்லாமே. அதே நேரத்தில் பெய்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொஸ்டின் ஆன்சர் வித் எக்ஸ்பிளனேஷனோட தமிழ்லையும் சரி வந்து கொடுத்து நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரியும், கொஸ்டின் ஆன்சர் எல்லாமே உங்களுக்கு கிடச்சிருக்கும். இப்போ இந்த கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் எவ்வளவு கேள்வி நாங்கள் எடுத்திருக்கோம்னா 106 கேள்வி எடுத்திருக்கோம். இந்த 106 கேள்வி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அங்குலம் அங்குலமாக ஒவ்வொரு இன்ச் பை இன்ச் நம்ம வந்து எடுத்திருக்கோம். கொஸ்டின் நீங்கள் இந்த கொஸ்டின்ஸ் சும்மா Karpathuias டெலிகிராமில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். Karpathuias டெலிகிராமில் போனீங்கன்னா அந்த இங்கே நான் வந்து கொடுத்துருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து 50 50 51 52 இன்னைக்கு மார்ச் 29 ரெண்டுமே நம்ம கொடுத்தாச்சு. 51 நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 52 வந்து தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு இதுலேயுமே நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ரைட்டா? உங்களுக்கு இந்த ஹெட்டிங் வந்து கொஞ்சம் இந்த மறைச்சிட்டு இருக்கும், அதை நான் வந்து ஓப்பன் பண்ணி ரைட். ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து DOWNLOAD பண்ணிக்கலாம். இதெல்லாமே பிரிண்ட்டும் போட்டுக்கலாம். ரைட். சரி, இப்போ நீங்கள் பெய்டு பேட்சில் இருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இது எல்லாமே பிரிண்ட் போட்டுக்கிட்டு ஈஸியாகவே வந்து இப்போ போனீங்கன்னா வந்து இப்போ சும்மா இப்படி பிரிண்ட் போட்டுனா பிரிண்ட்டுன்னு விழுந்துரும். எல்லாமே பிரிண்ட் போடுற மாதிரி தான் நம்ம வந்து பண்ணியிருக்கோம். ஸோ அதனால you can print everything. ஓகேங்களா? சரி, இப்போ ரொம்ப முக்கியமானது இந்த கொஸ்டின்ஸ் எப்படி நாங்கள் வந்து எடுத்திருக்கோம்னு பாருங்க. இப்போ தமிழ்லேயே நான் வந்து எடுக்கிறேன். தமிழ்லேயே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பொருளாதாரத்தின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் இது வந்திருக்கும், மொத்த உள்நாட்டு உற்பத்தின்னு சொல்லிட்டு. இங்கே எக்ஸ்பிளனேஷன்ல வெறும் ஜிடிபினே கொடுத்துருக்கோம். ஏன்னா ஷார்ட்டாக சொல்லும் போது மொத்த மோ உ உ அப்படின்னு சொன்னா சரியா வர மாட்டேங்குது. ஸோ அப்போ ஜிடிபினா எல்லாருக்குமே தெரியுங்கிறதுனால ஜிடிபினே கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கொஸ்டின்ஸ் உண்மையிலேயே உங்களுக்கு வந்து யோசிக்க வைக்கும். இந்த விளக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எங்க இருந்து எடுத்திருக்கோம் அப்படிங்கிறது முதற்கொண்டு நம்ம வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பிசிஐ அப்படிங்கிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து தனிநபர் வருமானம் பிசிஐ பற்றி எந்த அறிக்கை தவறாக உள்ளது, 3 கூற்று வந்து இருக்கு. இதை நாங்கள் வந்து கூற்றா நாங்கள் வைக்கல, இதை வந்து 3 ஸ்டேட்மெண்ட் ஆர் 1 2 3 அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருப்போம். ஓகே, ஸோ இதுல எது தவறு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். ஸோ இப்போ தவறானது அப்படிங்கிறதையும் அந்த கோணத்துலையும் நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சரியானது எதை தேர்ந்தெடு அப்படிங்கிற கோணத்துலையும் இருக்கும். ஒரு tnpsc ஸ்டாண்டர்ட்ல இந்த புக் சல்லடையா சலிச்சு, இந்த புக்கு நீங்க எடுத்து 10th ஸ்டாண்டர்ட்ல சல்லடையா சலிச்சு எடுத்திருக்கோம். ஒவ்வொரு இந்த பாக்ஸை விட்டுருக்க மாட்டோம். அதே மாதிரி நீங்க இன்னும் பாத்தீங்கன்னா வந்து இந்த டேபிளை விட்டுருக்க மாட்டோம். ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த டேபிள்ல இருந்து கொண்டு வந்திருப்போம். இந்த பை சார்ட்ல இருந்து கொஸ்டின்ஸ் எடுத்திருப்போம். இந்த பாக்ஸ்ல இருந்து இந்த டேபிள் இருக்கலாம், ஆண்டு, விவசாயம், தொழில், பணிகள், இதுல இருந்து நம்ம வந்து கொஸ்டின் எடுத்திருப்போம். ஓகேங்களா? சொல்லப்போனா இந்த ஒரே ஒரு பாக்ஸ்ல இருந்தே ஒரு 4 கேள்விகள் எடுத்திருக்கோம். அப்புறம் மொத்த மதிப்பு கூடுதல்னா என்ன, ஜிபிஏனா என்ன, அப்புறம் வந்து இந்த டிஃபரன்ஸ் பிட்வீன் சொல்லி இருக்குல்ல, இதுல இருந்து ஒரு 2-3 கேள்வி எடுத்திருப்போம். இப்படி எல்லாத்தையுமே ஹெச்டிஐனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல். ஓகே, ஸோ அதே மாதிரி GNH மொத்த தேசிய மகிழ்ச்சினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இப்படி ஒவ்வொரு டாபிக்ல இருந்து எடுத்து கொடுத்துருக்கோம்ப்பா. இதை நீங்க படிச்சீங்கனாலே போதும். நான் வந்து பெருமையாவே சொல்லலை, எங்க டீம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு வந்து நேர்த்தியாக நம்ம பண்ணியிருக்கோம். சார் இதனுடைய ஆன்சர் வந்து கொடுங்க சார் அப்படின்னு ஃப்ரீ பேட்ச் Students வந்து கேட்டிருக்கீங்க. நிச்சயமா ஃப்ரீ பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக கண்டிப்பா செய்வேன். ஸோ ஆனால் வந்து இங்கே டைம் வந்து என்னன்னு கேட்டால் கொஞ்சம் லேக் ஆகுது. ஸோ இப்போ நம்ம வந்து ஆன்சர் கொஸ்டின் எல்லாமே நம்ம வந்து எடுத்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் இந்த PDF எடுக்கிறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா காலதாமதம் அவ்வளோ ஆயிடுது. ஸோ அதுவே அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் வீடியோ, பட் நீங்கள் வந்து பே பண்ணியிருந்தீங்கன்னா இந்த PDF எல்லாமே உங்களுக்கு வந்து கிடச்சிருக்கும். ஸோ அஸ் சூன் அஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 50லேருந்து 51லேருந்து ஒரு கண்டினியூவாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ உங்களுக்கு வந்துடும். ஸோ அது வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அது ஃப்ரீ பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸும் அந்த வீடியோவாக ஆன்சர் வீடியோ நீங்கள் பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே எடுத்துக்கோங்க. நம்ம புக்கில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் தான், புக்கை மட்டும்தான் நம்ம வந்து எடுத்திருக்கோம், வேற எதையுமே வெளியே இருந்து எடுக்கல. ரைட்? ஸோ இந்த புக்கை படிக்கணும், படிக்க முடியல, கஷ்டமா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா இந்த கொஸ்டின் ஆன்சர் பார்த்தாலே போதும். வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா தாராளமாக என்னுடைய வாட்ஸ்அப்பில் கேளுங்க. அஸ் வெல் அஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராமில் ஜாயின் பண்ணி இந்த மாதிரி பல PDF இருக்குது, அதை வந்து நிறைய PDF நாங்கள் வந்து கொடுத்தோம், DOWNLOAD பண்ணிக்கோங்க. மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.